காலை வணக்கம். திருவே தஞ்சம், திருவரங்கனே தஞ்சம், தஞ்சமடைந்தனம் ராமானுஜரே தஞ்சம். சூடி கொடுத்த சொல்குடி கோதை நாச்சியார் ஸ்ரீ மதிய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஹேதுவே நந்த நந்தன சுந்தரி ஹோதாய் நித்தியமங்கலம் ஜெயகதி ஜெய்ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டிற்கும் இறைவா போற்றின்னு Sriram Vastushastram Sri Andal Vastu co founder, Andal Vastu அகாடமியோட founder, international vastu அகாடமியோட founder மற்றும் கட்டிடக்கலை வல்லுநர் மற்றும் பண மன வரக்கலை நிபுணர். இன்றைக்கி நம்ம நிறைய விஷயங்களை சொல்லணும்னு ஆசைப்பட்றோம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்னதான ஒரு அப்டேட்டு. அதாவது சூப்பர் ஐயர் அப்படின்னு சொல்லக்கூடிய என்னுடைய நண்பர் திருச்செந்தூரில் இருக்கார். அவர் வந்து பையனுக்கு வந்து திங்கக்கிழமை ஆக்சுவலாக பிறந்த நாள். அதாவது குளத்தூரார் ஆர் விஷ்ணுன்னு தான் அவருக்கு பேரே நான் வச்சுருக்கேன். குளத்தூரார் குளத்தூரான் ஆர் விஷ்ணு. எப்படி எடப்பாடி பழனிசாமியோ அது மாதிரி குளத்தூரான் ஆர் விஷ்ணு தான். அவர் வந்து ஆர் விஷ்ணு குளத்தூரான்ங்கிறாரு. நான் வந்து குளத்தூரான் ஆர் விஷ்ணுன்னு சொல்கிறேன். அது வித்தியாசம் இருக்குது ரெண்டுக்குமே. அப்போ ஊர் பேரும் முன்னாடி வந்துடணும். ஒரு பெரிய மாற்றம். அவர் பையனுக்கு திங்கக்கிழமை பிறந்த நாள். அவங்க வந்து சென்னை அன்னதானத்துக்கு பணம் அனுப்பிச்சிருக்காங்க. ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நான் ஏன் உங்கள்கிட்ட இது மாதிரி சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு நல்ல விஷயந்தான், ஒரு சந்தோஷம்தான் மக்களுக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா விஜயா, அதாவது இந்திராணின்னு இருக்காங்க என்னுடைய தோழி, மிகப்பெரிய லெவலில் தூத்துக்குடியில் இருக்காங்க. அவங்க வந்து நேற்று முப்பதாவது திருமண நாள். அவங்க கணவர் பேர் சக்தி விநாயகம், இந்திராணி சக்தி விநாயகம் அப்படிதான் சொல்லணும். இந்திராணி சக்தி விநாயகத்துக்கு கணவன் மனைவிக்கு முப்பதாவது ஆண்டு திருமண நாள். ஒரு முப்பது ஆண்டு ஒரு கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்கணும், பெரிய மாற்றம் வாழ்க்கையில், ஒரு பெரிய விஷயம். நிச்சயமாக நான் சொல்லக்கூடிய பதிவில் நல்ல பதிவு, உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம். எப்பயுமே கணவன் மனைவி உறவோடு வாழுங்க, வாழ்க்கையில் வாழுங்க. அந்த தம்பதியர் வந்து வாழ்த்த எனக்கு வயது கிடையாது சார், உங்களுக்கு எத்தனை வருஷம் சார் ஆச்சு? எனக்கு முப்பத்தி ஒன்று அப்படின்னு நினைக்கிறேன். என் பொண்டாட்டி எது முறைக்கிறா. எனக்கு என்னையோட பெரியவங்க தான் அவங்க. திருமணத்தில் வாழ்த்துக்கள். வாழ்வாங்க வாழட்டும், செல்வத்தோடு வாழட்டும், ஆனந்தமாக வாழட்டும், எப்பயுமே கணவன் மனைவி உறவோடு வாழட்டும். இது ஒரு வாழ்க்கை, வாழ்க்கை வாழ்வதற்குள்ள கொண்டாடி தீர்த்துருங்க. யாராக இருந்தாலும் சரி, எல்லாருமே நல்ல விஷயந்தான் உண்மையாக. அடுத்தது பார்த்தீங்கன்னா விஜயவாடா போகிறோம். என்றைக்குன்னு பார்த்தீங்கன்னா முப்பதாம் தேதி கிளம்புறோம். திருச்சியிலேருந்து அந்த வண்டி போகுது, சென்னை வழியாக போகுது அந்த வண்டி. முப்பத்தி ஒன்றாந்தேதி விஜயவாடா, ஒன்றாந்தேதி வந்து பத்ராச்சலம். ரெண்டு நாள் ட்ரிப்பு. நீங்கள் நிச்சயமாக விவி டெம்பிள் டூரிசத்தில் கூப்பிட்டு போகிறோம், வாங்க. எழுபத்தி மூணு முப்பத்தொம்போது நூற்றி இருபத்தி நாலு இரநூத்தி இருபத்தி நாலு seven three three nine one two four double two four. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி அயோத்தியா போகிறோம். அயோத்தியா, அடுத்தது பார்த்தீங்கன்னா அலகாபாத்து, அப்புறம் காசி, கயா, காசி ரெண்டு நாள். இந்த இருபத்தி ரெண்டாம் தேதி சென்னையிலேருந்து கிளம்புற ட்ரெயின் கரெக்டாக இருபத்தி நாலாம் தேதி காத்தால தான் போகும். இருபத்தி ரெண்டாம் தேதி மத்தியானம் தான் ட்ரெயின் சென்னையில். இருபத்தி நாலாம் தேதி காத்தால அயோத்தியா போயிடும். அயோத்தியாவில் போய் சரயு நதியில் போய் ஸ்நானம் பண்ணிவிட்டு ராமர் டெம்பிளை பார்த்துட்டு, அங்கே பக்கத்தில் உள்ள டெம்பிளை பார்த்துட்டு, சரயுல ஆரத்தி பார்த்துட்டு, அதுக்கப்புறம் அன்றைக்கி நைட்டு கிளம்பி நேராக அலகாபாத் வந்துட போகிறோம். அலகாபாத்தில் வந்து திருவேணி சங்கமம் அப்படின்னு சொல்லக்கூடிய கங்கை, யமுனை, சரஸ்வதி அந்த மூணு நதியில் ஸ்தானம் பண்ணிவிட்டு, இப்போ கும்பமேளா நடந்த இடத்துல போய் ஸ்தானம் பண்ணிவிட்டு, அங்கே பாதாள அனுமர் இருக்கார், அப்புறம் மகாபெரியவரோட கோவில் இருக்குது, நேரு வீடு இருக்குது, இந்திரா காந்தி வீ வீடு இருக்குது. அதை எல்லாமே பார்த்துட்டு அன்னைக்கு நைட்டு திருப்பி ட்ரெயின் ஏறி நேராக எங்கே போக போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா கயாவுக்கு போகிறோம். கயாவில் போய் நம்ம வந்து அலகாபாத்லேயே வந்து சக்தி பீடத்தில் ஐம்பத்தி நாலு சக்தி பீடத்தில் ஒரு சக்தி பீடம் இருக்குது, அதை பார்ப்போம். கயாவுக்கு போகிறோம். கயாவில் போய் அந்த பல்கு நதியில் போய் நம்ம தர்ப்பணம் கொடுத்துட்டு பெருமாள் பாதத்தில் பிண்டத்தை போட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நேராக இதுக்கு போகிறோம். எதுக்கு போகிறோன்னா புத்த கயாலாம் பார்த்துட்டு நைட்டு ட்ரெயின் ஏறி க காசிக்கு வந்துடுறோம். காசியில் ரெண்டு நாள் சூப்பராக த முடிச்சுட்டு இருபத்தெட்டாந்தேதி இரவு வந்து ட்ரெயினில் கிளம்புறாள் கிளம்புறாங்க, ஃப்ளைட்டில் கிளம்புறாள் ஃப்ளைட்டில் கிளம்புறாங்க. இதுதான் மேனுவல் டே டேட்டா. நிச்சயமாக வரீங்கன்னா காசிக்கு வாங்க, ஒரு பெரிய மாற்றம். அதாவது அஞ்சு வா இது இருக்காங்க. எதுன்னா வாராகி, அதில் ஒன்று நேபாளத்தில், ரெண்டு பார்த்தீங்கன்னா காசியில் பாதாள வாராகி, மூணாவது எங்கேன்னு பார்த்தீங்கன்னா மா பெரிய அதாவது தஞ்சாவூரில் ராஜராஜன் சோழன் கட்டின அந்த கோவில், நாலாவது உத்தரகோசமங்கையில் உள்ள வாராகி, அஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா பல்லூர் வாராகி, காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன். இப்போ இந்த அஞ்சு வாராகி சுயம்பு, அட்டகாசமான விஷயம். அது காசியில் போனீங்கன்னா பாதாளத்தில் இருக்கும். காத்தால நாலு மணிக்கு திறப்பாங்க, ஒம்பது மணியோட க்ளோஸ் பண்ணிடுவாங்க. அதை நிச்சயமாக பார்த்துடணும். காசியில் வந்து ஹரிச்சந்திர காட்டில் சனிக்கிழமை ஒரு பெரிய மாற்றம். வெள்ளிக்கிழமையோ சனிக்கிழமையோ நம்ம இருக்கையில் போய் நம்ம என்ன பண்ணணுங்கிற விஷயத்தை நான் சொல்லித்தரேன். என் கூட வர்றவங்களுக்கு நான் சொல்லித்தருவேன் நிச்சயமாக. அதில் போய் செஞ்சால் ஒரு பெரிய மாற்றம் கிடைக்கும் அப்படிங்கிற விஷயத்த உணர்ந்து நான் சொல்கிறேன். நிச்சயமாக பண்ணுங்க, உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் கிடைக்கும். அது காசிக்கு வர்றேன், அந்த ட்ரிப்புக்கு வரேன், ஃப்ளைட்டில் வரேன், ட்ரெயினில் வரேன், சாப்பாடு முழுக்க முழுக்க தமிழ் சாப்பாடு, தங்கக்கூடிய இடமும் ஏசி ரூமு, ஏசி ட்ரெயின், வண்டியில் போக போகிறோம், ஏசி வண்டியில். அங்கே போய் ஒரு சில இடங்கள்ல ஆட்டோவில் தான் போயாகணும். இதுதான் உண்மை, நிதர்சனமான உண்மை. நிச்சயமாக பயன்பெறுங்க. வர்றவங்க நிச்சயமாக கால் பண்ணுங்க. ஏன்னா டிக்கெட் ட்ரெயினில் போகணுன்னா அவசியம் போட்டாகணும். எழுபத்தி மூணு முப்பத்தொம்பது நூற்றி இருபத்தி நாலு இரநூத்தி இருபத்தி நாலு. அதே மாதிரி மண்ணச்சநல்லூர் அரிசி வேணால் நிச்சயமாக கால் பண்ணுங்கள். என் பொண்ணு நம்பருக்கு. தரமான அரிசி, அதாவது பிரியாணி அரிசி ரொம்ப சூப்பராக இருக்கும். கொப்பம்பட்டியிலேருந்து வரக்கூடிய அரிசி, கொல்லிமலை தண்ணியில் விளையக்கூடிய அரிசி, பிரியாணி அரிசி ரொம்ப வாசமாக இருக்கும். அந்த பிரியாணி அரிசி வேணுனாலும் சரி, பச்சரிசி, இட்லி அரிசி, புழுங்கல் அரிசி, பொன்னி அரிசி வேணும்னாலும் கால் பண்ணுங்கள். எண்பத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு அறுபத்தொம்போது பதினெட்டு இருபத்தி ஏழு, எண்பத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு அறுபத்தொம்போது பதினெட்டு இருபத்தி ஏழுங்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். என் பொண்ணு அட்டன் பண்ணுவான். நல்லா பேக்லாம் பக்காவாக பண்ணி உங்களுக்கு எம்எஸ்எஸ் லாரி செட்டில் மேட்டூர் சூப்பர் சர்வீஸில் போட்டுருவாங்க. நீங்கள் அங்கங்கே எடுத்துக்கலாம். நல்லாயிருக்கும். ஒரு தடவை வாங்கி சாப்பிட்டு பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. அரிசி மணச்சநல்லூர் அரிசி தான். சரிங்க சார், டேட்டாக்குள்ளே வாங்க சார், என்ன சார் இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு கேட்குறீங்களா? நீங்கள் கேட்குறது என் காதில் லேசாக கேட்குது, உங்கள் மனசில் பேசுகிறது. இன்னைக்கு ஸ்ரீராம் வாஸ்துசாஸ்திரத்தில் அற்புதமான விஷயத்த சொல்ல போகிறேன்.
ஒரு காலத்தில் ஒரு இடத்துல வந்து ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு இடத்த வாங்கி போடுறாங்க. அந்த இடம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அந்த இடம் வாங்கினதுக்கப்புறம் அவங்களுக்கு பெரிய அசுர வளர்ச்சி. ஆக்சுவலாக அந்த இடம் வந்து ஆக்சுவலாக தென்கிழக்கு கிழக்கு தெருக்கூத்து கிடையாது, தென்கிழக்கு தெற்கு தெருக்கூத்து, சாரி. நேற்று நைட்டு மணி பத்து மணிக்கு அந்த இடத்த போ அந்த இடத்துல அது அப்போ அது வரைக்கும் இருந்துட்டு தான் கிளம்புனேன். தென்கிழக்கு தெற்கு தெருக்கூத்து ஒரு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அந்த இடத்த வாங்குறாங்க. அதே மாதிரி அந்த இடமும் மேற்கு பார்த்த மனையில் ரெண்டு, அதாவது என்ன ரெண்டு கிரவுண்டு. இந்த தெற்கு பார்த்த மனையில் சூப்பராக ஒரு கிரவுண்டு. இந்த ரெண்டு கிரவுண்டு ஒரு கிரவுண்டு மூணு கிரவுண்டையும் என்ன பண்ணுறாங்கன்னா விற்கிறாங்க. என்னன்னா எப்படி இருக்குன்னு பார்த்துங்க. அந்த இடத்துல ஒரு மனை மட்டும் கார்னர் மனை. அந்த கார்னர் மனை அந்த காலத்திலேயே வாங்காம அவங்க இந்த இடத்த வாங்கினதுக்கு அப்புறம் ஒரு பெரிய மாற்றம். நான் சொல்லக்கூடிய பதிவுல ஒரு கணவன் மனைவி உறவோட இருக்கணும் அப்படின்னா நிச்சயமா என்ன பண்ணும் அப்படிங்கிறத இதுல பார்க்கணும். நம்ம ஒரு மனை வாங்குறோம் அப்படின்னா எப்பயுமே மனை வாங்குறோமா, மேற்கு பார்த்த மனையை வாங்கிட்டோமா, மேற்கு பார்த்த மனைக்கு தனியாக காம்பவுண்ட் போட்டுருக்கு. இப்போ தெற்கு பார்த்த மனையும் அதில் இருக்கு. அப்போ தெற்கு பார்த்த மனைக்கு காம்பவுண்ட் போடணும். இப்போ இந்த மனையை விற்கிறோம், இன்னைக்கு விற்கிறது தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ இது செய்யலாமா அப்படின்னு கேட்டால், நான் நானாக இருந்தால் என்ன பண்ணுவேன்னா, இப்போ நான் என்கிட்ட இந்த மனை இருக்குது சார் அப்படின்னா, இப்போ மேற்கு பார்த்த மனையில் ரெண்டு கிரவுண்டுங்கிறது நீளம் அதிகம், கிழமையில அளவு அதிகம், தென்வட அளவு கம்மி. இப்போ இந்த தெற்கு பார்த்த மனையில் கரெக்டாக இருக்கு. அப்போ நம்ம எப்படி செய்யணும்? தென்கிழக்கு தெற்கு தெருக்குத்து சூப்பர் தெருக்குத்து, அட்டகாசமான தெருக்குத்து. அதே மனைக்கு நல்லா கேட்டுங்க, மேற்கால சைடில் வீடு கட்டாதப்ப தென்மேற்கு மேற்கு தெருக்குத்து, அந்த வீட்டில் வீடு கட்டலை, இப்போ கட்டிட்டாங்க ஆல்ரெடி. அப்போ நம்ம மனையை வாங்குறோம் விற்கிறோம் அப்படின்னா நம்ம கவனிச்சு செய்யணும். அப்போ இந்த மனையை அப்படியே வித்தரலாமா சார்? எல் மாதிரி இருக்கும் இந்த மனை, பார்த்தீங்கன்னா எல் மாதிரி இருக்கும், செவன். இந்த மனையோட அமைப்பு எப்படி இருக்குன்னா, மேற்குலேருந்து பார்த்தீங்கன்னா மேற்கு ரோட்டில் போனீங்கன்னா செவன் மாதிரி இருக்கும். சார் இந்த மாதிரி மனையெல்லாம் வாங்கலாமா சார்னா வாங்கலாம். ஆனால் இதை எப்படி பிரித்து விற்கணும் இல்லை எப்படி பண்ணணுங்கிறது தான் மேட்ரு. இப்போ இவங்க என்ன பண்ணுறாங்க, ஏழு மாதிரி இருக்கிற இடத்த விற்கிறாங்க. நான் சொன்னேன், ஏழு மாதிரி இருக்கிற இடத்த விற்காதீங்க மேடம், மேற்கில் உள்ள இடத்த எல்லாத்தையும் விற்றுருங்க. நேராக தெற்குலேருந்து ஃபுல்லாக போகுது பாருங்க, அந்த ரெண்டு இதுலேயும் ரெண்டு கிரவுண்ட்லையும் போகிறது, இந்த ஒரு கிரவுண்டு எல்லாம் சேர்த்து வச்சுங்க. தென்கிழக்கு தெற்கு தெருக்குத்து உங்கள் வீட்டுக்கு மேற்கால பெரிய மூணு மாடி பில்டிங் வந்துருச்சு, அதனால அந்த பாதிப்பே வராது, பயப்படவே பயப்படாதீங்க. சூப்பர் தெருக்கூத்து மேடம், நீங்கள் ஜம்முன்னு இருப்பீங்க, உங்களுக்கு மிகப்பெரிய உள்ள பொருளாதார வளர்ச்சி இருக்கும் அப்படின்னு நான் சொல்கிறேன்.
அப்போ ஒவ்வொரு இடத்தையும் நம்ம வாங்கும் போதாக இருந்தாலும் சரி, விற்கும் போதாக இருந்தாலும் சரி, நம்ம ஒரு வாஸ்து கன்சர்ன் நிச்சயமாக தேவை. நான் சொல்லக்கூடிய பதிவு எளிமையான பதிவு. தென்கிழக்கு அழகா தெற்கு தெருக்குத்து, நல்ல உற்பத்தி, பணத்தை உருவாக்கக்கூடிய அற்புதமான தெருக்குத்து, குழந்தைகளை வளர்க்கக்கூடிய தெருக்குத்து, ரொம்ப ஜெயிக்கக்கூடிய சாஞ்சாண்டிக்கான தெருக்குத்து, பணத்தை அதிகப்படுத்தக்கூடிய தெருக்குத்துல மேற்குலையும் மனை இருக்கு. அந்த மனை மேற்கு மனை இருந்தால் எங்க இருக்கும்? மேலை நாட்டில் இருப்பாங்க. அவங்க குழந்தைகள் எல்லாம் மேலை நாட்டில் இருக்காங்க. இதுதான் உண்மை, நிச்சயம், சத்தியம். நம்ம யாரையுமே ஏமாத்தி இந்த டுபாக்கூர் வேலை காட்டுறது இல்லை, உண்மையாக பேசுறேன். அந்த வீட்டில் அந்த பெண் குழந்தைகள்லாம் ஆண் குழந்தைகள் எல்லாருமே மேலை நாட்டில் இருக்காங்க, ஒர்க் பண்ணுறாங்க, அது வீடு கட்டணும்னு ஆசைப்படுறாங்க, கட்டுறாங்க. அப்போ எப்பயுமே ஒரு நல்ல தெருக்குத்து ஒரு நல்ல தெருக்குத்தை உருவாக்கும், ஒரு தவறான தெருக்குத்து ஒரு தவறான தெருக்குத்தை உருவாக்கும். வாழ்க்கையில சின்ன சின்ன விஷயம் கூடயும் ரொம்ப கவனிச்சு செய்யணும். அப்ப நம்ம குழந்தைகளுக்கு என்ன செய்யணும்? பணம் தான் வாழ்க்கை இல்லை, சொத்து வாங்கி கொடுக்குற சொத்தும் நல்ல சொத்தா வச்சிருக்கணும். அப்ப நான் என்ன, என்னைய பொறுத்த வரைக்கும் மேற்க பார்த்த மனையும் சூப்பர் மனை தான். அந்த ரெண்டு மனையும் அதுக்கு அந்த தெருக்குத்து வரல, ஏன்னா அந்த வீடு கட்டிட்டான். ஏன்னா மேற்கு பார்த்த மனைக்கு தென்மேற்கு தெற்கு தெருக்குத்து, தெற்கு பார்த்த மனைக்கு தென்மேற்கு மேற்கு தெருக்குத்து. நேற்று அந்த இடத்த பார்க்கணுன்னே நின்று பார்த்தேன், போய் பார்த்துட்டு வந்தேன், ஒரு பெரிய மாற்றம். அப்போ நம்ம வீடு இடம் வாங்குறோம், மனை வாங்கல நம்ம ரொம்ப கவனமாக வாங்கணும். மனை அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம். ஒரு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே நம்ம வாங்குறோம் அப்படின்னா தெரிஞ்சோ தெரியாம வாங்கியிருக்கோம். அந்த ரெண்டு தவறான தெருக்குத்தும் இருந்துச்சு, அதுக்குண்டான பாதிப்புகள் இருக்கும், ஒன்று இன்னும் இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் அதுதான் விஷயம். அப்போ நம்ம எப்படி வாங்கி மனையை எடுக்கணும், எப்படி எடுக்கணும்? ஏன் இந்த ரெண்டு மனையை விட்டுட்டு அழகா இதுக்கு இந்த இந்த மேற்கு பார்த்த மனைக்கு தெரு போகுது, அதுக்கப்புறம் அழகா உள்ள மனை வடகிழக்கு, அதாவது தென்கிழக்கு கிழக்கு தெருக்குத்து. அது தவறுலையும் தவறும், பயங்கரமான தவறு. நல்ல வேளை அந்த மனையை எடுக்காம இந்த மனையை எடுத்தாங்க. இது மாதிரி நுணுக்கமான விஷயங்களை நம்ம என்னன்னா மனை வாங்கும்போது நம்ம கவனிக்கணும். அப்போ மனை வாங்கும்போது நிச்சயமா ஒரு வாஸ்து கன்சர்ன் உங்களுக்கு தேவை. நம்மளே எல்லா விஷயத்தையும் செஞ்சிட முடியும். இப்போ அற்புதமான தெருக்கூத்தான் வித்துட்டாங்க, மனசே கேட்கல எனக்கே, செம்ம ரேட்டு, என்ன பண்றது? அப்போ நம்ம என்னைக்குமே ஒரு வாஸ்து கன்சர்ன் தேவை. வாழ்க்கையில ஒரு நல்ல விஷயத்த, தெளிவான விஷயத்த, தெளிவான முடிவை. நான் என்ன சொல்றேன்னா, நீங்க நூறு முறை கூட யோசனை பண்ணுங்க, நான் தவறே சொல்ல மாட்டேன். மேற்கு பார்த்த மனையோ தெற்கு பார்த்த மனையோ வாங்கலாம் அட்டகாசமா. கிழக்கு பார்த்த மனையும் வாங்கலாம், வடக்கு பார்த்த மனையும் வாங்கலாம். அதில் வாங்கும் பொழுது எப்படி தெருக்குத்து இருக்கா, தெரு தாக்கம் இருக்கா, தெரு பார்வை இருக்கா, அதே மாதிரி அந்த மனைக்கு பக்கத்தில் வீடுகள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத நம்ம ரொம்ப கவனிக்கணும். வாழ்க்கையில் சின்ன விஷயம் ஒரு பெரிய மாற்றம். உங்கள் வாழ்க்கையில் நிம்மதியாக இருக்கணும், நிறைவாக இருக்கணும், மகிழ்ச்சியாக இருக்கணும், நம்ம குழந்தைகளோட எப்பொழுதுமே சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னா நிச்சயமாக நம்ம செய்யக்கூடிய பதிவு தான். இதுக்கு பரிகாரத்தில் மாங்காய் கட்டினா வேலை செய்யுமா, இல்லை தகடு வச்சா வேலை செய்யுமா, இல்லை பிரமிடு போட்டால் வேலை செய்யுமானா ஒன்றும் வேலை செய்யாது.
கா உங்கள் வீட்டில் வந்து ஜன்னலை திறந்து வச்சு காற்று உங்கள் வீட்டுக்குள்ளே வந்தால் உங்கள் மூளை வேலை செய்யும். சூரிய வெளிச்சம் வீட்டுக்குள்ளே வந்தால் உங்கள் மூளை வேலை செய்யும். வேலை செஞ்சால் என்ன நடக்கும்? நம்ம மனைவி, நம்ம குழந்தைகள் அப்படிங்கிற உறவோட வாழக்கூடிய வாழ்க்கை தான் அற்புதமான வாழ்க்கை. எல்லாருமே அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி மாமா மச்சான் உறவோடு வாழ்ந்துருப்பாருங்க. வாழ்க்கை அற்புதமாக இருக்கும், ஆனந்தமாக இருக்கும். நான் சொல்லக்கூடிய விஷயம் அற்புதமான விஷயம். ஒரு மனை வாங்குறீங்க அப்படின்னா மனையை வாங்கலையும் நிச்சயமாக ஒரு வாஸ்து கன்சர்ன் தேவை. மனையை விற்கலாமா அப்படின்னு கேட்கலையும் ஒரு வாஸ்து கன்சர்ன் தேவை அப்படின்னு நான் உண்மையாக சொல்லிக்கிறேன். உண்மையிலே அந்த வாஸ்து கன்சர்னுக்கு சொந்த வீடு இருக்கா, இடம் இருக்கா? அவர் டுபாக்கூர் மாதிரி எல்லாத்தையும் நான் ஜோசியம் தெரியும் எல்லாத்தையும் தெரியும்னு சொன்னா அவன் டுபாக்கூர்னு அர்த்தம். அதையும் ஓப்பனாக சொல்கிறேன். தினமும் வந்து நான் ராசி பலன் சொல்கிறேன், நான் வந்து பிரமிடில் வீடு கட்டுவேன், நான் க இதில் டிகிரியில் திருப்புவேன், ஒன்றும் கிடையாது. அவனே டுபாக்கூராக இருப்பார். உண்மையாக சொல்கிறேன். பணமே பணத்துக்கு பிச்சை எடுப்பான். அவன் வந்து பெரிய அளவில் அடிச்சு விடுவான், யூடியூப்பில் அடிப்பான். அதை பார்த்துட்டு நம்ம போய் அப்பாயின்மெண்ட் போட்டு உட்காந்துருப்பான். நிச்சயமாக ஏமாறாதீங்க. முதல்ல வாஸ்து கன்சல்ட் சொந்த வீடு இருக்கான்னு பாருங்க. அவனுக்கு குழந்தை குட்டியோட வாழ்றானான்னு பாருங்க. அவன் அவன் எப்படி இருக்கான்னு வாழ்ந்த வாழ்க்கைக்கு அப்புறம் தான் நீங்கள் அவனை தேர்ந்தே எடுக்கணும். இதுதான் உண்மையான விஷயம். இல்லைன்னா அவன் முழு முழுதுனிக்கும் கடன், ஏமாத்துற வேலை, ஃப்ராடு வேலை எல்லாம் பண்ணுவான். அவன் வந்து பெரிய அப்பாட்டக்கர் மாதிரி எல்லா வேலையும் பார்ப்பான். நான் தான் பெரிய ஆள், நான் தான் பெரிய குரு அப்படின்லாம் சொல்லுவான். எது சொல்லியும் புண்ணியாகாது. முதல்ல நல்ல விஷயத்தை மக்களுக்கு கொண்டு போகணும். நம்ம வந்து பணம் மட்டும் வாழ்க்கையில் பணத்தோட குடும்பத்தையும் கொண்டு போகணும், உறவையும் கொண்டு போகணும். இது மாதிரி நம்ம தேர்ந்தெடுக்கிறது தான் மிக சிறப்பான விஷயம். தேர்ந்தெடுக்கிறது எல்லாமே உங்கள் கையில் தான் இருக்குது. அப்போ வாழ்க்கையில் நீங்கள் நல்லா இருக்கணும்னா நல்ல ஆளை முதல்ல தேர்ந்தெடுத்து நீங்கள் அப்பாயின்மெண்ட் போட்டு பாருங்கள். இதுதான் உண்மை. ஒரு இடம் வாங்குறேன்னா இறைவன் மனையும் மனைவியும் ரெண்டு கண்கள் மாதிரி. ஒரு மனை அமையுது அப்படின்னா மனையும் மனைவியும் இறைவன் கொடுத்த வரம். அப்போ நீங்கள் வரத்தை தேர்ந்தெடுக்கல, நல்ல வரத்தையாக தேர்ந்தெடுத்து நல்ல ஆட்களை வச்சு தேர்ந்தெடுக்க உங்கள் வாழ்க்கை அற்புதமாக இருக்கும், ஆனந்தமாக இருக்கும். மீண்டும் நாளை ஒரு நல்லதொரு தலைப்பில் சந்திப்போம். இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்ததுய பிரபந்தருக்கு நன்றி. வீரவேல் வெற்றிவேல். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரம் நடுவோம், மழை பெறுவோம், மழைநீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். பாரத் மாதாக்கு ஜெய். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். வந்தே மாதரம்.